இப்படியும் சொல்லலாம் பொங்கல் வாழ்த்து. நம் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் வளங்களும் பொங்கட்டும். ஹாப்பி பொங்கல். ஒவ்வொரு பண்டிகையும் நம்மை புதுப்பித்து உற்சாகப்படுத்தி உறவுகளை பலப்படுத்தும் ஒரு அரிய தருணமாகும். அதேபோல பொங்கல் பண்டிகையும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்லவும் நம் பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை போற்ற கிடைத்த ஒரு முக்கியமான நாளாகும். நான் விவசாயின் மகனாக பிறந்தவன். என் தந்தை மண்ணில் விவசாயம் செய்தார். நான் மக்கள் மனங்களில் விவசாயம் செய்கிறேன். நாளும் நம்பிக்கை விதைகளை விதைத்து மக்களின் வாழ்வில் வளர்ச்சியையும் மகத்தான நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி வருகின்றேன். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த காலத்தில் பொங்கலை இப்படியும் கொண்டாடலாம். நேரடியாக விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல முடியாவிட்டாலும் உங்கள் பிரார்த்தனைகளில் விவசாயிகளின் வாழ்க்கை தழைக்கவும் அவர்கள் குடும்பம் மேம்படவும் வேண்டுங்கள். நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய முனைந்தால் அது அவர்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். நமக்கு உணவளிக்கும் விவசாயிகளுக்கும் இயற்கைக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கோடான கோடி நன்றிகள். பொங்கலின் வாழ்வியல் தத்துவம் என்ன? பொங்கல் நமக்கு அன்பு, அமைதி, உழைப்பு, நன்றி உணர்வு, நம்பிக்கை, உழவரின் அருமை போன்ற உயரிய தத்துவங்களை கற்பிக்கிறது. அதனால்தான் நம் வாழ்க்கையில் இவை அனைத்தும் பொங்கட்டும் என்று கூறுகிறேன். அன்பு, அமைதி, ஆற்றல், நம்பிக்கை, மகிழ்ச்சி, உற்சாகம், நேர்மை, நல்ல எண்ணங்கள், நற்சிந்தனை, உழைப்பு, அன்னை தமிழ் மொழி உணர்வு, கொடுக்கும் செயல், வளர்ச்சி, வாய்ப்புகள், அறம், வீரம், நட்பு, நல்ல தொடர்புகள், மன அமைதி, இறைபக்தி, நன்னடத்தை, நம் கலாச்சாரம், சான்றோர் நட்பு, புதிதாக கற்கும் திறன், தொடர் பயிற்சி, தொடர் முயற்சி, தொடர் செயல், பாரம்பரிய உணவு ஆர்வம், பசுமை சூழல் பாதுகாப்பு, நவீன தொழில்நுட்ப அறிவு, பொதுநல உணர்வு, சமாதான வாழ்வியல், காலநிலை மாற்ற விழிப்புணர்வு, இயற்கை வளங்களின் பாதுகாப்பு, உலக சகோதரத்துவம், மனநிலை ஆரோக்கியம், அனைவருக்கும் உதவும் நல்ல மனம். இப்படி இந்த பொங்கல் நமக்கு அனைத்து விதமான செழிப்பையும் வழங்கட்டும் வழங்கட்டும். நம் அனைவரின் மனமும் மகிழ்ச்சியால் திளைக்கட்டும் திளைக்கட்டும். உலகம் முழுவதும் நம் கலாச்சாரம் பரவட்டும் பரவட்டும். பாரம்பரிய உடைகளை அணிந்து நம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாய் பொங்கல் கொண்டாடுவோம். அனைவருக்கும் மனமகிழ்ச்சியான தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள். பொங்கலோ பொங்கல். தை பிறந்தால் நல்ல மகத்தான வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம் வாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.